அன்பு தோற்காது.
Love never fails.
அன்பு ஊடுருவ முடியாத எல்லையில் வெறுப்பு துவங்குகிறது. இந்த கவிதையை பாடல் வடிவில் ரசியுங்கள்.
புதிதாய் ஒரு பார்வை, அடுத்த நிமிடத்தில் அந்த மௌனம் அன்பு கண்ணீர் சோக சுவர் போல நிற்கிறது.
ஏமா, நான் உன்னோட விரோதியா?
பாசம் தேடிய கரங்கள் காற்றை மட்டுமே தீண்டியது. வார்த்தைகளில் இருந்த தேனை உன் சீனம் திருடிக் கொண்டது. என் மனம் உன்னை தழுவ, உன் மனம் கதவை அடைக்கிறது. அந்த கதவின் பின்னால் அன்பின் பொறி அழிந்து விட்டது.
ஏண்டி?
நினைவுகள் சுடுகிறது, முகம் அழுகிறது, இதயம் உடைகிறது. உன் குரலில் வெறுப்பு தெரிகிறது.
இதெல்லாம் நல்லா இல்லை, பார்த்துக்கோ.
அன்பு ஊடுருவ முடியாத எல்லையில் வெறுப்பு அறுப்ப துவங்குகிறது. வெறுப்பு அன்பை அழித்தாலும் அன்பு ஒருபோதும் வெறுப்பை அழிப்பதில்லை.
ஆமா.
ஆனாலும் என் அன்பு உன் வெறுப்பை அழித்து வைக்கும், ஒரு பிரிவை முடித்து வைக்கும், கருகிய காதலை மலர வைக்கும். காத்திருக்கிறேன்.
காத்திருக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Thank you.